Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் துலாம் ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம், ராசி பலன் பார்க்கல. ஒருவேளை நீங்கள் துலாம் விருச்சிக ராசிக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் விருப்பம்னா போய் பாருங்கள். இங்கே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு கேதுவால் என்ன நன்மை என்ன பிரச்சனை இதுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த rahu ketu peyarchi எப்போ அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்குது. ராகு பார்த்திங்கன்னா மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே rahu ketu peyarchi சுமார் 1.5 ஆண்டுகள். இந்த 1.5 வருஷத்தில் ராகு ஒரு 3 நட்சத்திரத்தில், கேது ஒரு 3 நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணி தான் நமக்கெல்லாம் பலன் செய்ய போகிறாங்க. அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன் பார்க்க போகிறோம். பொதுவாக நீங்கள் சித்திரை அப்படின்னா நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கிற போது பொதுவாகவே இந்த பயிற்சி முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் லைஃப்பில் உங்களுக்கு புதுசு புதுசாக நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அமைப்பாங்க. ஏற்கனவே உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு முன்னேற்றம், புது ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் ஏதோ ஒரு விதத்தில் நன்மை, ஆதாயம், சகாயம் உங்களுக்கு இருக்குது. அல்லது உங்களால் அவங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும் அல்லது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் லைஃப்பில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுவும் உங்களுக்கு இந்த பயிற்சியில் இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இது அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது அப்படின்னா அந்த தீர்க்க முடியாத வியாதிகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. கடந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் அல்லது கடனில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. இதுவும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுக்கு எதிர்பாராத லவ் அஃபயர், காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும், ஏற்பட்டு விலகும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த பயிற்சியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இதுவும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த காலங்களில் எதிர்பாராத லாங் ஜேர்னி இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போராடித்தான் திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ், ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்குது இந்த பயிற்சி முழுவதுமே. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது கமிஷன், ஏஜென்சி, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லை. குறிப்பாக இந்த பயிற்சியில் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கையில் பணம், தனம் இருக்குது, பொருள் இருக்குது, மணி ரொட்டேஷன் இருக்குது. யாருக்கா பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வருமா அப்படின்னா இல்லை. நல்லா அது விஷயத்தில் கவனம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஒரு பக்கம் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய பிரச்சனை இருக்குது. மெயினாக இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷனலில் கரியரில் கவனமாக இல்லைன்னா பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. வேலையை பற்றிய ஒரு பயம், பீதி, மனக்குழப்பம் இருக்குது. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ பெருசாக எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்க, விஆர்எஸ்எல் வந்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வேலையில் லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது. நல்லா வேலையில் கவனம். இதனால தான் நான் அறிமுகத்தில் சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் சில தீமைகளையும் செய்யும். ஸோ இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பணம் கடன் கொடுக்குறீங்களோ திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
நீங்கள் பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், ஃபேவரபுளாக இல்லை. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணி உடல் உழைப்பு சார்ந்து வேலை செய்வீங்க, சம்பாத்தியம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது இல்லை. பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த பயிற்சியில் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களா, சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதற்கான வாய்ப்பும் ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த மாதம் நிறைய உங்களுக்கு அமையும். நான் முதல்ல சொன்ன மாதிரி திருமணம் என்பது லேட்டு, காதல் விஷயங்கள் என்பது உறுதியாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் தேவையில்லாத எந்த விஷயத்துலையுமே இந்த பயிற்சியில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பெருசாக லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் வர்றதெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. ஆக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் இந்த காலகட்டங்களில் இருங்க. நிறைய உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷகரமான விஷயங்கள் இருக்குது. ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம், அவர்களாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம். நல்ல வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்கள். சித்தர்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். விநாயகரை ரெகுலராக கும்பிட்டு வாங்க. நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் நிறையா உண்டு. நன்றி, வணக்கம்.